Hi viewers, welcome to Varsha's Thottam. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறேங்க. என்னங்க அப்படிங்கிறீங்களா? இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு உங்களுக்கு தேவையான நாட்டு ரக கொடி மற்றும் செடி காய்களுடைய விதைகள் வேணும் அப்படின்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறாங்க, வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு, அதில் ஜாயின் பண்ணுங்கள். நம்ம குரூப்பில் ஒருத்தங்க மது அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்க தான் நமக்கு நாட்டு வெரைட்டிலாம் கொடுக்குறாங்க. அதனால் கண்டிப்பாக வாங்குறீங்க, நல்ல முளைப்பு திறனோடு இருக்குங்க. 100% கேரண்டியாக வாங்கி நீங்களும் இந்த ஆடிப்பட்டத்துக்கு போடலாம். இந்த வீடியோவில் என்ன ஷார்ட்ஸில் பார்க்குறீங்க அப்படின்னா, இது வந்து ஏர் பொட்டேட்டோ அப்படிம்பாங்க, கொடி உருளைன்னு சொல்லுவாங்க. அதுவும் நான் நட்டு இந்த வைகாசி பட்டத்திலே எடுத்து நட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள் கொடி, இதுவும் ஒரு 5 அடி ஹைட்டுக்கு போயிடுச்சு, பந்தலை பிடிக்கிற அளவுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு கொடிக்காய்கள் கிழங்குகள் ஏதாவது எந்த வகையான கிழங்குகள் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஆனி ஆடி பட்டத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக விதைக்கலாங்க.